அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா பார்த்தோம்னா கர்னியா அறுநூற்றி நாற்பத்தி நாலாவது ட்ரா. கர்னியாவோட இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா ஜீரோ எண்பது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஜீரோ மூணு நாலு கொடுத்துருந்தோம். ஜீரோ பார்த்தோம்னா ஆல் போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. ஜீரோ ஆல் போர்டில் கொடுத்தங்காட்டி ரெண்டு நம்பரில், அதாவது ரெண்டு போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஏ போர்ட்லேயுமே சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. பி போர்டில் பார்த்தோம்னா ஒன்று மூணு எட்டு கொடுத்துருந்தோம். எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி பி போர்ட்லேயும் பாஸ், ஆல் போர்ட்லேயும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அதாவது இன்றைக்கி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து Akshaya lottery தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் இரநூத்தி ஐம்பத்தேழு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது இரநூத்தி ஐம்பத்தேழு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம். ஐநூற்றி அறுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தேழு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தஞ்சு நானூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி அஞ்சு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டு ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. நூற்றி ஐம்பத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தேழு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எட்டு அறுபத்தி மூணு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எட்டு. அடுத்து பார்த்தோம்னா நூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ஒன்று பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதிமூணு எழுபத்தேழு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதிமூணு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூறு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ரெண்டு எட்நூறு. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி நாற்பத்தாறு. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ஆறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தேழு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. இதில் பார்த்தோம்னா ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எழுபத்தி நாலு. ஏழாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு.
எழுநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றெட்டு தொள்ளாயிரத்தி பதினெட்டு. இதில் பார்த்தோம்னா முதல் கிரம நம்பர் நூற்றி தொண்ணூற்றெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ ஜீரோ ஒன்று. ஒன்றாம் நம்பர் அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ ஜீரோ ஒன்று பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஒன்று பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம் எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. இதில் கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினொன்று இரநூத்தி ஐம்பத்தி நாலு. இதில் முதல் நம்பர் இரநூத்தி பதினொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினொன்று. அடுத்து பார்த்தோம்னா ஆறுநூற்றி எட்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஆறுநூற்றி எட்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. இதில் முதல் கிரம நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஆறு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி ஏழு எழுநூற்றி எழுபத்தஞ்சு. இதில் முதல் நம்பர் நூற்றி நாற்பத்தி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ஏழு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி எழுபத்தி ஒன்று. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. நூற்றி எழுபத்தி ஒன்று பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஒன்று பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தொம்போது நாற்பத்தேழு. இதில் முதல் கிராம் நம்பர் நானூற்றி முப்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ஒன்பது. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அதாவது பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா பார்த்தோம்னா அக்ஷயா ட்ரா நம்பர் பார்த்தோம்னா அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஓல்டு செல் பார்த்தோம்னா நூற்றி எழுபத்தி ஒன்று. ஓல்டு செல் டீமு ட்ரா நம்பரை வச்சு அக்ஷயாவோட கெஸிங் எப்படி எடுக்கலான்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா ஏழு நாலு எட்டு, பி போர்டில் பார்த்தோம்னா ஒன்று அஞ்சு மூணு, சி போர்டில் பார்த்தோம்னா ஜீரோ ஆறு மூணு. அடுத்தது பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி பத்து நானூற்றி ஐம்பத்தி ஆறு எட்நூற்றி முப்பத்தி மூணு எட்நூற்றி ஐம்பது ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணு. அடுத்தது பார்த்தோம்னா நானூற்றி பதினாறு, எட்நூற்றி முப்பத்தி முப்பது, ஏழ்நூற்றி ஐம்பது. அடுத்து பார்த்தோம்னா எட்நூற்றி பதிமூணு, நானூற்றி முப்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா ஏழ்நூற்றி பதிமூணு. அடுத்தது ஏழ் நானூற்றி பதினாறு, எட்நூற்றி பத்து. அடுத்து பார்த்தோம்னா ஏழ்நூற்றி முப்பத்தி மூணு, நானூற்றி முப்பத்தி மூணு. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ஏழ்நூற்றி பத்து, நானூற்றி ஐம்பத்தாறு, எட்நூற்றி ஐம்பது, ஏழ்நூற்றி பதிமூணு, நானூற்றி பதினாறு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா, கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம்னா A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தோம்னா எழுபத்தி ஒன்று, நாற்பத்தி அஞ்சு, எண்பத்தி மூணு, எண்பத்தஞ்சு, எழுபத்தி மூணு, நாற்பத்தி ஒன்று. அடுத்தது பிசி போர்டில் பார்த்தோம்னா அதாவது பத்து, ஐம்பத்தி ஆறு, முப்பத்தி மூணு, முப்பது, பதிமூணு, பதினாறு. ஏசி போர்டில் பார்த்தோம்னா எழுபது, நாற்பத்தாறு, எண்பத்தி மூணு, எண்பது, எழுபத்தி ஆறு, நாற்பது. அடுத்து பார்த்தோம்னா ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா ஒன்பது, அஞ்சு, ஏழு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.